சிதம்பரம் நகரில் உள்ள கூத்தாடும் பிள்ளையார் கோவிலில் மகா சங்கடஹர சதுர்த்தியை முன்னிட்டு ஆயிரத்தெட்டு சங்காபிஷேகம் சனிக்கிழமை வெகு சிறப்பாக நடைபெற்றது. மகா சங்கடஹர சதுர்த்தி முன்னிட்டு சிறப்பு யாகம் மற்றும் கூத்தாடும் பிள்ளையாருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருநாய் ஒத்தர்கள் பங்கேற்று தரிசித்தனர். சங்காபிஷேகத்திற்கான ஏற்பாடுகளை சுரேஷ் குருக்கள் செய்திருந்தார். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தியளிக்கும் திருத்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினமான இன்று அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு அண்ணாமலையார் கோவில் நடை திறக்கப்பட்டு ஆகம விதிப்படி அண்ணாமலையார் மற்றும் உண்ணாமலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இன்று காலை முதலே தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் ஆந்திர, தெலுங்கானா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு வெளி மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு வருகை புரிந்து அண்ணாமலையார் கோவிலில் இரண்டு மணி நேரம் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அண்ணாமலையார் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் ராஜ கோபுரம் மற்றும் அம்மணி அம்மன் கோபுரம் வழியாக கோவிலுக்குள் அனுமதிக்கப்பட்டு சுவாமி தரிசனம் முடிந்து திருமஞ்சன கோபுரம் வழியாக பக்தர்கள் வெளியே செல்ல ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வரம் தரும் சித்தி விநாயகர் திருக்கோவிலில் ஐப்பசி மாத சங்கடஹர சதுர்த்தி திருநாளை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. மிக பழமையான திருக்கோவிலில் விநாயகர் பெருமான் நாக தேவதைகளுடன் அருள்பாலித்து வருகிறார். சங்கடஹர சதுர்த்தி திருநாளில் விநாயகர் பெருமானுக்கு திருமஞ்சன பொடி, மாவு கரைசல், மஞ்சள், பால், தயிர், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பல வகையான நறுமண திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து வெள்ளிக்கவசம் அணிவித்து வண்ண மலர் மாலைகள் சாற்றி சிறப்பு அலங்காரம் செய்து தீப தூப ஆராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து கோடி தீபம், ஏகமுக தீபம் மற்றும் பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு விநாயகர் பெருமானுக்கு அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர். இந்நிகழ்ச்சியை கோவில் நிர்வாகி சரவணன் அவர்கள் செய்திருந்தனர். விழாவை முன்னிட்டு அன்னதானம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகே உள்ள சாமியார்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வாராகியம்மன் திருக்கோவிலில் பஞ்சமி திருநாளை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு ஆராதனைகள் நடைபெற்றன. இக்கோவிலில் ஸ்ரீ வாராகியம்மன் பிரம்மாண்டமான அமர்ந்த நிலையில் அருள் பாலிக்கிறார். பஞ்சமி திருநாளில் ஏராளமான பக்தர்கள் அம்மனை வழிபாடு செய்தனர். முன்னதாக சிவபெருமான், சப்த கன்னிமார், அம்மன், பாம்பாட்டி சித்தர் ஆகிய தெய்வங்களுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று தீப தூப ஆராதனை காண்பிக்கப்பட்டன. தொடர்ந்து பிரம்மாண்ட அமர்ந்த நிலையில் அருள்பாலிக்கும் வராகி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ வாராகி அம்மனுக்கு அன்னம், பழங்கள், இனிப்பு வகைகள், கிழங்கு வகைகள் வைத்து நெய்வேத்தியம் செய்யப்பட்டது. பின்னர் குங்குமம் கொண்டு அர்ச்சனைகள் செய்து பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ வாராகி அம்மனுக்கு தேங்காய் விளக்கு ஏற்றி வழிபட்டனர்.
அகில பாரதிய சன்னியாசிகள் சங்கம் மற்றும் அதனை சார்ந்த அமைப்புகள் சார்பில் கடந்த இருபத்தி நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காவிரி விழிப்புணர்வு துலா தீர்த்த ரத யாத்திரை தலைக்காவிரியில் துவங்கியது. ரத யாத்திரைக்கு அகில பாரதிய சன்னியாசிகள் சங்கத்தின் நிறுவன தலைவர் ராமானந்த மகாராஜ் தலைமை வகித்தார். பொருளாளர் சிவராமானந்தா முன்னிலை வகித்தார். ரதத்தில் காவிரி அன்னையின் உருவ சிலையுடன் விழிப்புணர்வு ஏற்படுத்தியவாறு வருகை தந்த ரதத்திற்கு அனைத்திடத்திலும் விவசாயிகள், பொதுமக்கள் உற்சாகமாக வரவேற்பு அளித்தனர். அப்போது காவிரி ஆற்றினை மக்கள் தாயாக போற்றி வழிபட வேண்டும். காவிரி ஆற்றில் கழிவு நீர்களை கலக்கக்கூடாது. மழை காலங்களில் கடலில் கலந்து வீணாகும் உபரி நீரை சேமிக்க உரிய திட்டங்களை அரசு செயல்படுத்த வேண்டும். கங்கையை தூய்மைப்படுத்த மத்திய அரசு நிதி ஒதுக்கியது போன்று காவிரி ஆற்றினை தூய்மை செய்ய மாநில அரசு நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட கருத்துக்களை எடுத்து கூறி விவசாயிகள், பொதுமக்கள் மத்தியில் ரத யாத்திரை குழுவினர் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். ரத யாத்திரை குழு நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி பூம்புகாரில் நிறைவடைய உள்ளது. நேற்று காலை பரமத்தி வேலூர் மோகனூர் வருகை தந்த ரத யாத்திரை குழுவுக்கு மோகனூர் வள்ளலார் கோவில் சார்பில் உற்சாக வரவேற்பு அளித்த பொதுமக்கள் காவிரி தாய்க்கு பல்வேறு அபிஷேகங்கள் நடத்தி சிறப்பு வழிபாடுகள் நடத்தினர். அப்போது காவிரி ஆற்றில் தொடர்ந்து தண்ணீர் வரவும் காவிரி நீர் பிடிப்பு பகுதிகளில் நன்கு பலத்த மழை பெய்யவும் பிரார்த்தனை செய்தனர். பின்னர் காவிரி தாய் ரதம் திருச்சி மாவட்டம் காட்டுப்புத்தூர் தொட்டியம் முசிறிக்கு சென்றது. தேய்பிறை பஞ்சமி அன்று உக்ர தெய்வங்களான வராகி அம்மன், பிரத்யங்கரா தேவி, மகாகாளி உள்ளிட்ட தெய்வங்களை வழிபடுவது வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்களை போக்கும். எதிர்மறை ஆற்றல், கண் திருஷ்டி போன்றவை விலகும் என்பதோடு மட்டுமல்லாமல் ஜாதக ரீதியாக ஏற்படக்கூடிய தோஷங்களையும் போக்கும். நாமக்கல் ராசிபுரம் ரயில் நிலையம் அருகே உள்ள ஸ்ரீ காளியம்மன் கோவிலில் உள்ள ஸ்ரீ ஞான வராகி அம்பாள் பீடம் அமைந்துள்ளது. இக்கோவிலில் ஐப்பசி மாதம் தேய்பிறை பஞ்சமி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இங்குள்ள வராகி அம்மனுக்கு பல்வேறு வாசனை திரவியம் கொண்டு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பூக்களால் அர்ச்சனை செய்த பின் பஞ்சதீபம் உட்பட மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. தேய்பிறை பஞ்சமியில் வராகி அம்பாளை வழிபட்டால் பூர்வ ஜென்ம கர்மா விலகும், திருமண தடை நீங்கும், குடும்ப ஒற்றுமை தழைத்தோங்கும், குழந்தை பாக்கியம் கிட்டும், சகல ஐஸ்வர்யங்கள் கிட்டும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. இவ்விழாவில் கோவில் அர்ச்சகர் குருமூர்த்தி தலைமையில் கோவில் வளாகத்தில் உள்ள ஞான வராகி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது.
ஏராளமான பெண்கள் அம்மனுக்கு நெய் தீபம், தேங்காயில் தீபமேற்றி பல்வேறு வேண்டுதல்களுக்காக பிரார்த்தனை செய்தனர். இதனைத் தொடர்ந்து வராகி அம்பாளுக்கு பால், இளநீர், தேன் உள்ளிட்ட நறுமண திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. விழாவின் சிறப்பம்சமாக வராகி அம்பாளுக்கு சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இவ்விழாவில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் பங்கேற்று வராகி அம்மனை வழிபட்டு சென்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் வட்டம் செங்கப்புத்தேரி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு பழனி ஆண்டவர் திருக்கோவில் குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. நேற்று காலை ஒன்பது மணி அளவில் மங்கள இசை, திருமுறை விண்ணப்பம், மகா கணபதி வேள்வி, நவகிரக நல விண்ணப்பம் உள்ளிட்ட பல்வேறு யாக பூஜைகள் நடைபெற்று மகா தீபாராதனை செய்து தொடங்கியது. நேற்று மாலை ஐந்து மணி அளவில் யாகசாலை திருக்கலசங்கள் எழுந்தருள செய்தல், வாயில் காவலர் பூசை, பரிவாரங்கள் பூசை, முந்த தமிழ் மாலை முருகனுக்கு முதல் கால வேள்வி அளித்தல், மகா தீபாராதனை, எண்வகை மருந்து சாத்துதல் உள்ளிட்ட பல்வேறு யாக பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று காலை கோபுர குடமுழுக்கு ரத்னகிரி பாலமுருகன் அடிமை சுவாமிகள், காஞ்சி சிதம்பரநாத ஞானப்பிரகாச தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள், ஜோதிடர் சிரோன்மணி குமரேசன் ஆகியோர் தலைமையில் மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. யாகசாலையிலிருந்து கடம் புறப்பாடு, மூலவர் கோபுர கலசங்கள் மீது புனித நீர் ஊற்றி பக்தர்களுக்கு இறுதியாக தெளிக்கப்பட்டு அன்னதானம் உள்ளிட்ட பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து சுமார் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வந்தனர். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் ஐயாப்பட்டியில் காளியம்மன் கருப்பசாமி கோவில் உள்ளது. இக்கோவிலின் கும்பாபிஷேக விழாவை ஒட்டி கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி காலை காப்பு கட்டுதல், முகூர்த்தக்கால் ஊன்றும் நிகழ்ச்சி நடந்தது. நேற்று காலை யாகசாலை பூஜை கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து முதற்கால யாக பூஜையும் இன்று காலை இரண்டாம் கால யாக பூஜை நடந்ததை தொடர்ந்து காசி, ராமேஸ்வரம், கரந்தமலை, அழகர்மலை போன்ற புனித ஸ்தலங்களிலிருந்து கொண்டு வரப்பட்டு யாகசாலை பூஜையில் வைக்கப்பட்டிருந்த தீர்த்த குடங்கள் மேளதாளம் முழங்க யாகசாலையிலிருந்து ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கோவிலை சுற்றி வந்து கலசத்தின் உச்சியை சென்றடைந்தது. அங்கு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஓத புனித நீர் கலசத்தில் ஊற்றப்பட்டது. அப்போது கோவிலை சுற்றி நின்ற பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு பூஜை மலர்களும் புனித நீரும் பிரசாதமாக வழங்கப்பட்டது. பின்னர் அன்னதானம் நடந்தது. இதில் நத்தம், காந்தி நகர், மெய்யம்பட்டி, ஸ்ரீரங்கம்பட்டி உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை நா ஐயாப்பட்டி இளைஞர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
தேனி மாவட்டம் பெரியகுளம் பகுதியில் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ வரசித்தி விநாயகர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலில் இன்று சங்கடஹர சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகருக்கு சிறப்பு வழிபாடு பூஜை நடைபெற்றது. முன்னதாக கோவில் வளாகத்தில் தனி சன்னதியில் அமர்ந்திருக்கும் வரசித்தி விநாயகருக்கு பால், தயிர், சந்தனம், மஞ்சள், பன்னீர், விபூதி உள்ளிட்ட அபிஷேக பொருட்கள் கொண்டு சிறப்பாக அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து அருகம்புல் மலர் மாலைகளாலும் வண்ண மாலைகளாலும் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்ட காட்சி தந்த விநாயகருக்கு தூபம் காட்டப்பட்டு மகா தீபாராதனையுடன் பஞ்சகற்பூர ஆராத்தி மற்றும் தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு சங்கடஹர சதுர்த்தி தினத்தினை முன்னிட்டு விநாயகருக்கு நடைபெற்ற சிறப்பு வழிபாடு பூஜையை கண்டு தரிசித்து சென்றனர்.